நான் வந்து காட்டு வேலைக்கு போவேன். காட்டு வேலைக்கு போயிட்டு காட்டு வேலை வந்து பத்து மணிக்கு சாப்பாடு கொடுவாங்க சார். பத்து மணிலேருந்து பதினொன்று மணி வரைக்கும் சாப்பாடு டைம். ரெண்டு மணிக்கு வேலை முடிஞ்சிடும். நான் புக் எடுத்துட்டு வேலைக்கே போயிடுவேங்க சார். பத்து மணிலேருந்து பத்தே காலுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடுவேன். பத்தே காலுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி இருக்க அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷமும் உட்காந்து படிப்பேங்க. புக் எடுத்து ஒரு மரத்துக்கடியில் போய் உட்காந்துட்டு நீட் எக்ஸாமுக்கும் பயாலஜி புக்கு, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சப்ஜெக்ட் புக் எடுத்துட்டு போவாங்க.
நீட் எக்ஸாமுக்கு
போய் படிக்க ஆரம்பிச்சிருவோம். படிச்சுட்டு வேலை வந்து ரெண்டு மணிக்கு முடியும். ரெண்டு மணிக்கு முடிஞ்சது மறுபடியும் வீட்டுக்கு வரக்கு ஒரு டூ தேர்ட்டி ஆயிரும். டூ தேர்ட்டிக்கு வந்துட்டு குளிச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு நாங்கள் வந்து வில்லேஜ் ஏரியா தாங்க, மறுபடியும் ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் புக் எடுத்துட்டு போயிடுவோம். மறுபடியும் போய் உட்காந்து படிப்பேங்க. நைட் ஒரு ஆறு மணி ஆறு மணி வரைக்கும் படிப்பேங்க. ஆறு மணிக்கு அப்புறம் இருட்டாயிரும். திருப்பி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மா வரக்கு ஏழு மணி ஆயிருங்க சார். அதனால வீட்டில் இருக்க வேலை செஞ்சு வச்சுட்டு மறுபடியும் போய் படிக்க ஆரம்பிச்சிருவோம். படிச்சுட்டு இப்போ வந்து சென்னையில் தான் கவுன்சிலிங் வந்தேன். போ நெக்ஸ்ட் போன மந்த் தான் கவுன்சிலிங் வந்தேன். கவுன்சிலிங் வந்துட்டு கடைசியாக ஊட்டி மெடிக்கல் காலேஜ் வந்து கிடச்சிருச்சுங்க. ஊட்டி மெடிக்கல் காலேஜ் கிடைச்சதையுமே எங்கள் அம்மா வந்து ஓடி வந்தாங்க. அம்மா நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் முடிஞ்சிருச்சுமா, இனிமேல் உன் மகன் டாக்டர் தாம்மா அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்து என்னை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தப்ப நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு இது கிடைச்சிருச்சு அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுங்க சார்.
மூணு வருஷம் வந்து காட்டு வேலைக்கு போய் நீட் எக்ஸாம் படிச்சு அதுக்கப்புறம் இன்னைக்கு டாக்டர் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறீங்க. ஓகே, இப்போ எப்படி சமாளிக்கிறீங்க இந்த மொதல் வருஷம்?
இப்போ வந்து நான் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் போயிருக்கேன் அப்படின்றனால வந்து எனக்கு ஹாஸ்டல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸ் எல்லாமே ஃப்ரீ தானுங்க சார்.
ஓகே, இந்த ஏழு புள்ளி அஞ்சு உள்ளடக்கி ஒதுக்கீடுல வந்து உங்களுக்கு மொத்த இது செலவு கவர் ஆயிடுது.
ஆமாங்க sir.
College fees, hostel fees, சாப்பாடு எல்லாமே அது ஃபுல்லாக கவர் ஆயிடுது.
ஆமாங்க சார். ஆமாங்க, ஆமாங்க.
அந்த ஏழு புள்ளி ஐந்து உள் ஒதுக்கீட்டின் மூலமாக இதுவரை இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு மாணவ மாணவிகள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மருத்துவராக இருக்கிறாங்க. இது சாதனை. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி இரண்டாவது பிரிவை பயன்படுத்தி உத்தரவு போட்ட ஒரே முதலமைச்சர் நான் தான் ஐயா.